இன்னைக்கு நிறைய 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 விஷயங்களை பேச போகிறேன். நிறைய விஷயங்களை அவுத்து விட போகிறேன். நிறைய விஷயங்களை கோவத்தோட ஜாலியாகவும் ஃபன்னியாகவும் எடுத்து விட போகிறேன். நல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசி நிமிட் வரைக்கும் நமக்கு ஜாலியாக தான் என்டர்டெயின்மெண்ட்டாகவே இருக்கும். அதுலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம பர்வேஸோட அட்டூழியங்களை தான் அவுத்து விட போகிறோம். என்னன்னா, நான் ஒரு மாவட்ட செயலாளர், உன் வயசுல நீ பெரியவனாவனாரு, நான் ஒரு மாவட்ட செயலாளர், எனக்கு என்ன மரியாதை கொடுக்காம இருக்க என்ன ஆ அப்படிங்கிறது. ஆனால் அவர் கட்சிக்குள்ளே வரும்போது, அண்ணா நீங்கள் வாங்கினே, உங்களுக்கு இந்த பதவி தரேனே, காசு எதுவும் கொடுக்கணுமானே அப்படின்னு அவர் கேட்கும் போது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்கண்ணே, இவரு லட்சங்களை கேஷாக கொடுத்துருக்காரு. இப்போ இந்த வாக்குவாதம், அதுக்கப்புறமா என்ன நான் மாவட்ட செயலாளர் என்ன என்ன எப்படி பேசுகிற அப்படின்னுமோ, அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் அவர் பதவியை விட்டு தூக்கிட்டாரு நம்ம ஃபர்வேஸ். யாரு? தூய சக்தி ஃபர்வேஸ். அது வந்து பதவிக்கு பணம் வாங்கியிருக்காரு. பாதிக்கப்பட்டவர் ஆடியோவை லீக் பண்ணிட்டார். அந்த ஆடியோவை கேட்டுட்டு வாங்க.
ஓகே, இவர் பர்வேஸ்
இல்ல தம்பி, இப்ப நான் என்ன கேக்குறேன், ஒன்றிய செயலாளருக்கு பணம் கணக்கு வாங்குறாங்களா?
பணம் வாங்கினாங்க.
எவ்வளவு வாங்குறாங்க?
என்னட்ட வந்து ஒன்னு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வாங்கினாரு
யார் வாங்குனது? யாரு?
பர்வேஸ்.
பர்வீஸ்.
ஃபர்ஸ்ட் என்னட்ட வந்து டைரக்டா காசு கேட்கல அவரு.
சரி.
நீங்க கொடுக்கறது விருப்பப்பட்டா கொடுக்கலாம்.
ம்.
இப்ப நான் எலெக்ஷன் நிக்கிறேன், எனக்காக நீங்க மூன்றரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணலாம்.
ம்.
அதுவும் இவர் தலைவர்னு தான் கூப்பிடணுமா? என்னை விட வயசுல நான் அட்வொகேட்டா இருக்கேன்.
ம். ஆமா. ஆ. ம்.
எனக்கு கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள இருக்கு.
ம்.
அவருக்கு இருபத்தி ஏழு வயசு தான், எனக்கு முப்பத்தி எட்டு வயசு.
ம். ம்.
தலைவர் தான் கூப்பிடணும். அப்ப உங்களை தலைவர்னு கூட அப்ப தளபதி எப்படி கூப்பிடுறது? நாங்க
புரியுது புரியுது. ம்.
தளபதியை தான் நாங்க தலைவர்னு கூப்பிட முடியும்.
ம்.
நீங்க என்னை விட சின்ன ஆளு.
ம்.
ஃபர்ஸ்ட் நாங்க வாங்கம்மா வாங்கம்மா போங்கம்மான்னு மரியாதை பேசினேன்.
சரி.
நீ எப்படி என்ன வாங்கம்மா போங்கம்மான்னு கூப்பிடணும்? நான் மாவட்டம் தெரியுமா
ம். ம். ம்.
என்னாப்புல.
ம்.
இருந்தாலும் வயசு ஒன்று இருக்கு. நீங்க என்னை வாடா போடான்னு பேச போகும்போது எனக்கு வயசு ஒன்று இருக்கு.
ம். ம்.
என்கிட்ட வாங்கின காசை எடுத்து வைங்க, நான் போய்.
ம்.
அப்படி இந்த வாக்குவாதம் முடிஞ்சதுக்கு முடிஞ்சு ஒரு ஒன் வீக்கு கழிச்சு என்னை பொறுப்பு கொடுத்துக்கிறாரு.
ம். நீங்க எப்படி கேஷா கொடுத்தீங்களா இல்ல அக்கௌண்ட் மூலமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்களா?
கேஸா கொடுத்துட்டேன்.
எவ்வளோ எவ்வளவு கரெக்டா எவ்வளவு கொடுத்தீங்க?
ஆபீஸ்க்கே கொண்டு வர சொன்னாப்புல. ஒன்னு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுத்தேன்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்குறப்ப யார் இருந்தா?
அவர் அவர் கே அவர் கே சொல்ல அவர் கேட்டது மூணு லட்சம் ரூபா.
அவர் மட்டும் தான் இருந்தாரா? ம்.
அவர் கேட்டது மூணு லட்சம் ரூபா.
ஓகே.
அப்ப என்னுடைய சூழ்நிலை காரணமா அம்மா அப்பா வேற இறந்துட்டாங்களா, நாங்க முஸ்லீம்ங்கிறதுனால நான் கத்தம் ஓதுவோம் நாற்பது நாள் கழிச்சு.
ம். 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 ஓகே.
அதனால கத்தத்துக்கு ஒரு பத்து பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிட்டோம். சாப்பாடு எல்லாரும் கொடுப்போம்,
ஓகே. ஆ. ஆ.
அதுல செலவு பண்ணிட்டேன். இந்த மாவட்டம் இதை வச்சுக்கிறங்க, பொறுப்பு போட போகும்போது நான் கண்டிப்பா தந்துடுறேன், மீதி தந்துடுறேன்.
ம். ஓகே.
கேட்டுட்டீங்களா? இப்போ அதே ஃபர்வேஸுக்கிட்ட இன்னொரு மேட்டரும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஃபர்வேஸ் கூடவே இருக்கிறவன் கஞ்சா வித்துருக்கிறான். ஆ கஞ்சா, ம் விரல் எடுக்குல சிகரெட்டை வச்சு ஊது அப்படின்னு அண்ணன் பாடினார்ல, அதை வந்து ஃபர்வேஸ் வித்துருக்கான். அதுக்கு அதுக்கான வீடியோவும் பார்த்துருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி அருகே படகு மூலம் கடத்த முயன்ற அறுபத்தி நான்கு கிலோ கஞ்சா பறிமுதல். கஞ்சா கடத்த முயன்ற இருவரை கைது செய்து கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் விசாரணை.
பார்த்துட்டீங்களா? அதான், அதாவது இந்த ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு அண்ணன் வந்து வட சென்னையில கஞ்சாவையும் ரவுடிசையும் கொடுத்துதான் திமுக, அப்ப நீ என்ன புடுங்குறியா அப்படின்னு நம்ம கேட்கணும். நீங்க கேட்கக்கூடாது, நாகரிகமா பண்ண. நீ என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கப்பா, கஞ்சாவை ஏன் கொடுக்குற அப்படின்னு நீங்க கேட்கணும் இந்த ஆள்கிட்ட. ஏண்டா உன் கட்சிக்குள்ளேயே அவ்வளோ அழுக்கு அசிங்கத்தை வச்சுக்கிட்டு நீ தூய சக்தி வெளியில வந்து கிழிக்க போறீங்களா அப்படின்னு நீங்க கேட்கணும். உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க கேட்கலாம். ஏன்னா கஞ்சா வித்துருக்கான், டஜன் டஜனா வித்துருக்கான். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வந்து அந்த கஞ்சா உங்க வீட்டுல இருக்க உங்க வீட்டுல இருக்க தெரியாமலே உங்க வீட்டு பசங்க யாராவது யூஸ் பண்ணலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்து வீட்டு பையன் யூஸ் பண்ணலாம். அதுக்கு காரணம் அந்த தவெக பொறுக்கியா இருக்கலாம். அதனால நீங்க அவனுங்களை கேள்வி கேட்கணும். அது நம்ம வீடு வரைக்கும் வந்துடும். கஞ்சா எவன் வித்தாலும் தப்பு தான், அது அதிமுக கார வித்தாலும் திமுக கார வித்தாலும் யார் வித்தாலும் தப்பு தான். மாட்டின எல்லாரும் கேள்வி கேட்போம். இன்னைக்கு தவெக மாட்டியிருக்கான், செருப்பு எடுத்து அடிங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியா? பதவிக்கு பணமே வாங்க மாட்டாங்க. என்னடானா இருபது வருஷமா நம்ம தலைவராண்டோ போஸ்ட் ஒட்டின்னு பந்துங்களுக்கு தான் தலைவர் வந்து பதவி கொடுத்து அழகு பார்த்துக்கிறாப்புல அப்படின்னு நேத்து நடந்த கூட்டத்துல கூட bussy anand பேசினாரு. ஆனா இன்னைக்கு ஆடியோ லீக். என்ன லீக்கு? பதவிக்கு லட்சங்கள்ல கேஷா வாங்கியிருக்கார் ஹொர்ரஸ். அவர் டைரக்டா வாங்க மாட்டார், அட சுத்து வளசான் வாங்குவார். அயோக்கிய திருட்டு எல்லாம் ஊழலை ஒழிக்க வந்தால் நாஸ்கள், என்னடா ஊழல், இப்படி வாங்கினா சார் ஊழல் இல்லை, எப்படி வாங்கினா ஊழல் அப்படி வாங்கியிருக்காங்க இந்த அயோக்கிய பயலுக்கு. ரெண்டு மேட்டரை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த மேட்டருக்கு வருவோம். இனிமே நான் விஜயநாகாவுக்கே பேச போறேங்க. என்னடா சொல்ற விஜயனா? ஆமாங்க, விஜயனா பாவங்க, சீரியஸாவே சொல்றேன். அந்த மனுஷன் பாட்டுக்கு இன்னும் ஒரு நாலு படத்தை குருவி டூ, சுறா டூ, சுறா த்ரீன்னு வரைக்கும் எதையாவது எடுத்து போட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்திருப்பாரு. நாசமா போன நடுத்தருவில் போனவன் ஏன்னா நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா. எங்க அண்ணனை அரசியலுக்கு கூட்டு வந்து இப்படி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பாவங்க அவரு, அவரை போட்டு நச்சுறாங்கங்க. அப்படி போட்டு அவரை பாவங்க. சீரியஸா நான்லாம் இருந்திருந்தேன்னா அவர் இடத்துல நல்லா இருந்திருந்தேன்னா நான் நாண்டுக்கிட்டு பிடிச்சி இப்படி அழுதுகிட்டே இருந்திருப்பேன், அழுதுருப்பேன், நாண்டுக்கிட்டு சாக மாட்டேன், அழுதுகிட்டே இருந்திருப்பேன். ஏன்னா நீங்க பாருங்க, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடி மேல அடி மேல அடி மேல ஃபர்ஸ்ட் விசிகாவுக்கு வலை விரிச்சாங்க. இப்படி இப்படி ஒரு பெரிய வலையை அப்படி வீசினாங்க. யார? ஆகச்சிறந்த அறிவாளி aadhav arjuna வச்சு. விசிகா என்ன பண்ணுச்சு, இப்படி பிடிச்சே அப்படின்னு விரட்டிருச்சு தவெகவை. கடைசி வரைக்கும் வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆட்சியில பங்கு கொடுக்கலாம்ல, அதிகாரத்துல பங்கு கொடுக்கலாம்ல, வருவாங்கல்ல, இந்தா வருவாங்கல்ல அப்படின்னு அங்க பிடிச்ச அப்படின்னு கேவலமா நடத்திட்டாங்க. சரி நீங்க போங்கடா, நாங்க காங்கிரஸுக்கு இருக்கோண்டான்னு எங்க அண்ணனை காங்கிரஸை நம்ப வச்சு, அண்ணே ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, அப்புறம் நாளைக்கு நீங்க தான் தமிழ்நாட்டை ஆள போறீங்க, நீங்க தான் சிஎம் அப்படின்னு ஏமாத்தி இருக்காங்க காங்கிரஸ். ஆனா காங்கிரஸ் இவங்க தான் காங்கிரஸ் ஏமாத்துறாங்கன்னு பார்த்தா காங்கிரஸ் தாங்க தவெக ஏமாத்தி இருக்கு. என்னங்க இதான் உங்களுக்கு ஏமாத்தி இருக்காங்க, பச்சையை ஏமாத்தி இவங்களை வச்சு டீலிங் பேசிக்கிட்டு இருக்காங்க எங்க காங்கிரஸ். வந்துரு தம்பி, தம்பி ஒன்றும் உன் கூட தான் இப்போ கூட்டணி கேட்க போறேன், நீ முதலமைச்சர், நாங்கள் துணை முதலமைச்சர், ஓகே தானே, சந்தோஷம் தானே, டெல்லியில் அம்மாச்சி தான் அடுத்து, ஓகே தானே, கவலைப்படாத அப்படின்ட்டு அங்கே போயிட்டுங்க. இருபத்தி ஏழு கொடுங்க ப்ளீஸ்ங்க, அவன் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நாங்கள் போயிடுவோங்க. ஏன் தம்பி நீ வெயிட் பண்ணுப்பா, அஞ்சு நிமிஷம் தான் வந்துடலாம், நாளைக்கு வந்து நாளைக்கு நாளைக்கு சேர்ந்தா ஓகேவா, தலைவர் தலைவர் சம்பளம் ஓகேவா, ஆ ஓகேவா, சீக்கிரம் சொல்லுங்க, இருபத்தி ஏழு இல்லை முப்பது ஏதாவது ஒரு சீட்டு சீக்கிரம் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, ஆட்சியில் பங்கு தரீங்களா தம்பி, என்னப்பா போயிடலாமா, ஓகேவா சொல்லு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. இப்படி டீலிங் பேசியே அப்புறம் தளபதி கண்டுபிடிச்சாரு, இவங்க நம்மளை வச்சு கேம் போல ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த சப்புன்னு இருக்கி ஆதவர் நான் புழுக்குன்னு நோத்தி அப்படி அடிச்சு விரட்டாங்க. கடைசியில் நம்மளை வச்சு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்பி ஏமாந்துட்டாரு அவர். அவரு பாவம், அவரு இலகிய மனசுல வந்து சிரிக்கிறவ எல்லாரும் நம்புறாரு, அப்படியே பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, நம்ம தேமுதிக வரும் அப்படின்னு நீங்க நினைச்சு நம்ப மாட்டீங்க. தேமுதிக இது இது எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரு. தேமுதிக அரசியல்ல வந்து நம்ம கூட கூட்டணி சேர போகுதுன்னு நினைச்சு ஏஐ வீடியோலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எப்படி விஜயகாந்த் வந்து சமாதியிலேருந்து எந்திரிச்சு இப்படி வந்து நடந்து வந்து தம்பி அடுத்த முதலமைச்சரா நீதான் வர ம் அப்படின்ற மாதிரி ஏஐ வீடியோ ரெடி பண்ணிட்டாங்க. திடீர்னு எந்திரிச்சு இவர் சிஎம் சீட்ல உட்காந்துருக்க மாதிரி விஜயகாந்த் வந்து இப்படி கை கட்டி அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் அவருடைய ஆசி இப்படி வர மாதிரி ஒரு நூறு நூத்தம்பது வீடியோ ரெடி பண்ணிட்டாங்க. கூட்டணி சேருது, இந்த வீடியோலாம் லீக்கு அப்படின்னு ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டாங்க. ரீசைக்கிள் பின்ல இருக்கு இப்ப அது. என்ன செய்யறதுங்க? உடனே உடனே ஒரு பக்கம் பாஜக, உங்க அம்மா விஜயகாந்த் தான் அவங்கள சும்மா விடாதுடா, சத்தியமா விஜயகாந்த் உயிரோடு இருந்தா அவர் செருப்பால் அடிச்சிருப்பாங்க. ஏண்டா நான் நான் நல்லா இருந்தேன்டா, மக்கள் மக்கள் நல கூட்டணிக்கு அதுக்கு முன்னாடி எதிர்கட்சி, அதுக்கு முன்னாடி எட்டு பர்சன்டேஜ் பத்தாச்சு, நல்லா இருந்தேன்டா. எப்ப தரித்திரம் பிடிச்ச மாதிரி இந்த பாஜக கூட்டணிக்கு போனனோ அன்னையோடு என் காலிடா அப்படின்னு அவர் உண்மையிலேயே இருந்திருந்தா அடிச்சு விரட்டி இருப்பாரு. அவங்க ஆன்மா பத்தி பேசுறாங்க. அடுத்து A I A D M K I T wing page, Vijayakanth ஆன்மாவே உங்களை வந்து பாரு. பழைய வீடியோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடிய கொடியை அறுந்து விழுந்த வீடியோ தூக்கிட்டு வந்துட்டு விஜயகாந்த் ஆன்மா உங்களை சும்மா டேண்டா டேய் ஆன்மா அரசியல் பேசுற நீங்க வேண்டாம், ஜெயலலிதா ஆன்மா இந்நேரம் இருந்திருந்தா என்னடா செய்யும்? எடப்பாடி மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான், அந்த குரல் உங்களுக்கு இன்னைக்கு கேட்கலையா அப்படின்னா, விஜயகாந்த் ஆன்மா வந்து பேசுறீங்களே, ஜெயலலிதா ஆன்மா உயிரோட இருந்தா சாட்டை எடுத்துட்டு சல்லு சல்லிச்சு அடிச்சு விட்டுருப்பாங்க. எம்ஜிஆர் வந்திருந்தாருன்னா என்ன நினைச்சு பாருங்க. அட பாவிங்களா, ஏன் கட்சி இப்படி ஆயிடுச்சே, ம் கிடப்பாடி, உன்ன மாதிரி ஒரு கணக்குன்னா என் கட்சிக்குள்ள வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு கதறி இருப்பார். இவங்க ஆன்மா பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ட்ரிகர் பண்றாங்களாம், தேமுதிக நீங்க இப்படி இருக்க ஆனதுக்கு காரணமே விஜயகாந்த் தான், ஏன் விஜய் சாரி திமுக தான், விஜயகாந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்ணதே திமுக தான், ஐயோ அவங்க கூட போயிடுச்சு. இப்போ இதை பார்த்த உடனே இந்த வீ இந்த போஸ்ட் இந்த இந்த நாலஞ்சு ட்விட்டர் போஸ்டெல்லாம் பிரேமலதா அவங்க பார்த்த உடனே, அப்படியாப்பா இப்படி எல்லாம் பண்ணாங்களா, நான் வரலாறு தெரியாதுப்பா, என்னை மன்னிச்சிருப்பா, நான் இன்னைக்கே திமுக கூட்டம் வந்து வெளியே வந்துடுறேன்னு வந்துருவாங்களா? டேய், ரொம்ப ஆழமா தெளிவா யோசிச்சு முடிவு எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பிராங்கா சொல்லணும்னா தேமுதிக கூட்டம் நடக்கும்போது ரெண்டு விதமான டாக் நடந்துச்சு. கீழ இருந்து வந்த குரல், யாரு கூட கூட்டணி போகலான்னும் போது ஒன்னு தவெக, இன்னொன்னு திமுகன்னு குரல் வந்துச்சு. உண்மைதான். என்னடா தாவேக்கான்னு சொல்ற? ஆமா வந்ததுன்னா வந்ததுதானே சொல்ல முடியும், வந்தது. அப்புறமா யோசிச்சு எல்லாரும் ஒரு முடிவு பண்றாங்க நிர்வாகிகள்லாம், வெறும் பையில நம்பி போலாமா இல்ல இங்க போலாமா? ஏன்னா அதிமுக போக முடியாது, ஏன்னா ஒரு சீட்டு ஏற்கனவே தரேன் நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்க. ஆனா திமுக பாருங்களேன், ஒரு வாக்குறுதி கொடுத்தா ஒரு சொல்லு சொல்லுச்சுன்னா அந்த சொல்லுல கா நிக்கிறாங்க. ஏன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து கமல்ஹாசனு, ஒரு சீட்டு நிக்கிறோம் தரோம், நீங்க வந்து சட்டமன்றத்தில் போட்டியிடாதங்கன்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க, அவர் டெல்லிக்கு அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி மட்டும் சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு நான் கமல்ஹாசன் பக்கத்துல உட்காந்து நான் பேசியிருப்பேன் அப்படின்னு அவங்க கோபமா பேசிட்டு வந்து போயிருக்காங்க. நேற்று கூட ஒரு நேர்காணல்ல நான் வந்து பேசும்போது சொன்னேன், விஜயகாந்த் அவர்களை துளி அளவு கூட விஜயோட சேர்த்து ஒப்பிடவே கூடாது. இவரு மலை, இது மடு, மலை வேற. நான் என்னடா நீ கொஞ்ச நாள் முன்னாடி தேமுதிக எப்படி ட்ரோல் பண்ண? நான் ஆமா ட்ரோல் பண்ணேன் தான். ஆனா அதே நாங்க விஜயகாந்தோடைய மறைவுக்கு நான் இன்னைக்கும் நியூஸ் டிவியில் அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாள் அவர் இறந்த நாள்லயும் அந்த நாள் வீடியோ எடுத்து பாருங்க. நான் பொய்லாம் சொல்ல, நின்று நான் வந்து வருத்தமா பேசியிருப்பேன். நான் பார்த்து வியந்த தலைவர் எனக்கு வந்து இன்னைக்கு எனக்கு அவர் இறந்தோடனே எனக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சு, என்னடா அது சார் ரொம்ப கஷ்டமா இருக்கே, நினைச்சே பார்க்க முடியல. என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டின் வரலாற்றை மாற்றியவர். ஏன்னா எதிர்கட்சின்ற ஒரு அந்தஸ்தை பிடிக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. அவர் வந்து உட்கார்ந்தாரு அப்படின்னு நான் வந்து வருத்தப்பட்டு பேசியிருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறமா அந்த கட்சிக்கு தலைமையாக வந்தவங்கள நான் ட்ரோல் பண்ணியிருக்கேன். அதில் இது நான் மறுபடியும் ட்ரோல் பண்ணுவேன், ஏதாவது மா ஏதாவது பண்ணாங்கன்னா ட்ரோல் பண்ணுவேன், அது வேற. ஆனால் விஜயகாந்த் மேலே எனக்கு இருக்கிற அவருடைய அவர் மேலே இருக்க என்னோட மரியாதை இருக்குல்ல, அதெல்லாம் சாதாரணமே கிடையாது. ஏன்னா நானும் மதுரை, அவரும் மதுரை. எங்கள் அப்பா வந்து விஜயகாந்துக்கு ஒரு பெரிய ரசிகர். ஏய் மொதல் ஓட்டு ஒழுங்காக போய் கேப்டனை போட்டு வர, இல்லை சாவடிச்சுனாரு. நானும் போய் கேப்டனுக்கு தான் போய் மொதல் ஓட்டை நான் போய் போட்டு வரேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலா பதினாறுல நினைக்கிறேன் போய் போட்டு வந்தேன். மக்கள் நல கூட்டணியில தான் போட்டேன். அப்போ அது மட்டும் இல்லை, விஜயகாந்த் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய கொடி எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறாரு. அதெல்லாம் தாண்டி கடைகோடி எல்லா இடத்துக்கும் போனார். அவர் பெண்கள் ஓட்டு, ஆண்கள் ஓட்டு, குழந்தைகள் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டுன்னு எல்லாத்தையும் வாங்கினாரு. அதை விட மிக முக்கியமானது, நான் பொய் சொல்லலை, ஒரு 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 கரூர் ஸ்டாம்ப் எடுக்க அன்னைக்கு சாயங்காலம் கூட எனக்கும் அந்த அத்தைக்கும் சோனியா அத்தைக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்கும். அதுல கூட விஜயகாந்த் அவர்களை வந்து நான் தூக்கி தான் பேசுவேன். அந்த அந்த ட்விட்டர் கான்வர்சேஷன்ல கூட விஜயகாந்த் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு மவனை விவசாய நிலத்துல இறங்கி விவசாயிகளோட நின்று கலத்து கலவுரையாட ஆடினாரு. ஒவ்வொரு வீடுகளுக்கும் போனாரு, ஒவ்வொரு பெண்கள்கிட்டையும் போய் சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டாரு. எல்லா பட்டி தொட்டிகளுக்கும் போனாரு, மழை வெள்ளம் எல்லாத்தையும் போனாரு. நீ ஒரு மலைக்கு வெளியே வந்திருக்கியா தற்குறி? நீ ஒரு மலைக்கு பேண்ட்டை மடிச்சு விட்டு வந்திருக்கியா? நான் நூறு போட்டோ உதயநிதி அவரோட போட்டோ எடுத்து காட்டுவேன், நூறு போட்டோ ஸ்டாலினோட போட்டோ எடுத்து காட்டுவேன். களத்துக்கு போயிருக்காங்க, அது போட்டோ ஷூட்டா கூட இருக்கட்டும், போயிருக்காங்களா இல்லையா வெண்ண, நீ போயிருக்கியா அப்படின்னு நம்ம கேட்கணும். போன இவன் விஜயகாந்த் மாதிரி இவரு அப்படின்னு திரும்ப திரும்ப கட்டமைக்கிறாங்க. விஜயகாந்தோட ஒப்பிட்டு பேசுற அளவுக்கு இந்த ஆளுக்கு தகுதியே கிடையாது தான். ஏன்னா இவர் சார்ந்த துறைக்கு கூட இவர் வேலை பார்த்துருக்காருங்க. விஜயகாந்த் அவர் சார்ந்த துறையான சினிமா துறையில கூட அந்த சினிமா துறை கடன்ல இருக்குன்னும் போது கூட அதை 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 அடைக்கிறதுக்கு டிஃப்ரெண்டா யோசிச்சு ஒரு பெரிய விழா நடத்தி அந்த சினிமா துறையில யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் வருதோ அப்பெல்லாம் சரி செஞ்சிருக்காரு. சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வரவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க, இல்லை வேற யாராவது பசியா வரவங்க கூட தன்னுடைய கட்சி அலுவலகத்துல சாப்பாடெல்லாம் கூட போடுவார். அதை வச்சு ஓட்டு கேட்கக்கூடாது, அது வேறன்னு வச்சுக்கோங்க. ஆனா சாப்பாடு போடுவார். நீ ஒரு நாள் உன் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு காசு சாப்பாடு போட்டிருக்கியா? இந்த நாள் வரைக்கும் பனையூர்ல போனா மக்கள் எல்லாருக்கும் போய் சாப்பாடு சாப்பிட முடியுமா? உன் கட்சியா போய் சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் தான். கம்பேர் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. அப்ப எங்க இருக்குன்னு நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கணும், சரிங்களா? அதனால வயித்தெரியுது, விஜயகாந்த் போயிட்டாரு, விஜயகாந்த் போயிட்டாரு, விஜயகாந்த் போயிட்டாரு, அப்படியே கதறாங்க, லைனா போடுறாங்க. இப்போ எங்க அண்ணன் தான் உண்மையிலே விஜய் அண்ணன் தான் பாவம், என்னடா மறுபடியும் வர சீரியஸாவேங்க நம்ப வச்சு நம்ப வச்சு கழுத்து இருக்கிறாங்க. நான் அதனாலதான் அவர் கடைசியா பேசும்போது நான் உங்ககிட்ட நீதியை கேட்டு வந்திருக்கேன், ஏன் ஒரு வயல என்னை நம்பி வரல, நான் வெறும் வயலாயிட்டேன், உங்ககிட்ட நீதி கேட்டு வந்திருக்கேன். ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள் வர மாட்டேங்குது, இன்னொரு பக்கம் ரைடு விடுறான், நூத்தம்பது கோடி ஃபைன், பதினஞ்சு கோடியா ஒன்றரை கோடியா ஃபைனை போடுறான், இன்னொரு பக்கம் என்னென்னமோ பண்ணிருக்கா, என்னால முடியல அப்படின்னு அவர் நீதி கேட்கிறாரு. இப்படி ஒரு அரசியல் தலைவரை நம்ம பார்த்துருப்போமா? அதனால அண்ணனையும் நாம வந்து போற்றணும், வணங்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்ததா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே ஒரு சேனலுக்கு ஒரு ஆளு இன்டர்வியூ வந்தார், பொல் புதுசாக பொலிட்டிக்கல் எக்ஸ்போர்ட் சேனலுக்கு. அவர் வந்து தோழர், நல்ல நண்பர், ஒரே காலேஜ் படித்தோம் வட சென்னையில். நானும் வட சென்னை, கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக வட சென்னையில் புலம்பெயர்ந்து முப்பது வருஷமாக சென்னையில் தான் இருக்கிறேன்.
அம்பேத்கர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படிக்கிறேன், அவரும் அதெல்லாம் படிச்சேன்னு சொன்னார். நல்ல மரியாதைக்குரியவர். ஆனால் அவர் மேலே இப்போ எனக்கு அவருடைய கருத்தியல்ல எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. அவங்க என்னை பற்றி ஆக்டிவிஸ்ட் என்னை பற்றி என்ன தப்பாக நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை. என்னோட வீடியோவும் போய் பாருங்கள், அவரோட வீடியோ சமீபத்தில் ரெட் பிக்ஸில் கொடுத்துருக்காரு, அதையும் போய் பாருங்கள். ரெண்டுத்தையும் பார்த்துட்டு நான் கேட்டதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கமெண்ட்லேயே சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். சுய விமர்சனமாக நான் மாற்றிப்பேன். ஆனால் அவர் மாற்றிப்பாரான்னு கேளுங்க. ஒன்றும் இல்லைங்க, வட சென்னையில் கஞ்சாவையும் ரவுடிசத்தையும் கொடுத்து தான் திமுக ஓட்டு வாங்குது, கஞ்சாவும் ரவுடிசமும் இருக்குன்னு ஒரு ஆள் சொன்னால் எதால அடிப்பீங்கன்னு கேட்டேன். செருப்பால் அடிப்பார். அப்போ aadhav arjuna அடிங்கன்னா செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டாரு. அதை தம்புல வச்சுட்டேன். மறுநாள் அதை எடுங்கன்னு என்னை வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு. எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் பேசுனது இல்லை. இதெல்லாம் வெளியில சொல்லணும் அவரு. ஆனால் அவர் வந்து கேட்குறாரு. ஆனால் அதே சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு என்னை கேட்டால் அது ஒரு ஃபேக்ட்டுன்னு சொல்லுவேன்றாரு. வட சென்னையில கஞ்சாவும் இதுவும் புழங்குறது ஒரு ஃபேக்ட்டுங்கிறாரு. ஏன் உங்களுக்கு தென் சென்னையில கஞ்சா புழங்கலையா? தென் சென்னையில, மத்திய சென்னையில, மத்திய சென்னை விடுங்க, அது ஒன்றிய ஒரு அதுவும் ஒரு பகுதியா வட சென்னை தான். தென் சென்னையில உங்களுக்கு போதைப் பொருளே இல்லையா? இல்லவே இல்லையா? எப்படியா நீங்க திரும்ப திரும்ப என்னோட நான் வாழ்ற வட சென்னையை சொல்லுவீங்கன்னு நான் கேட்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, நீங்க வட சென்னையில கஞ்சா வைக்கிற ஒரு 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 நியூஸ் வருது அப்படின்னா அதே நாள் தென் சென்னையில கொக்கைனோ எரைனோ இல்லை நல்ல ச காஸ்ட்லி சரக்கு அடிச்சுட்டு போய் காரை வந்து ஓட்டிட்டு போய் பிளாட்ஃபார்மில் ஏற்றி கொண்டா, இல்லை நிறுத்திட்டு டிராஃபிக் போலீஸ் கூட ஓத்துமாலன்னு பேசி சண்டை போட்டா, இல்லைன்னா ஈசிஆர்ல ரேஸ் ஓட்டினா, இல்லைன்னா ரெசார்ட்ல கொத்து கொத்தா போதை கூட்டம் வந்து பிடிபட்டுச்சு, இல்லைன்னா பிரபல நடிகர் போதைப் பொருள்ல ப பழக்கமாகி கைதானாரு, அதெல்லாம் நான் ஒன்றும் எடுத்துட்டு வருவேன். இதுக்கு சலிச்சு இதை விட மிக மோசமான போதைப் பொருள் அங்கே இருக்குன்னு நான் காட்டுவேன். அப்போ நீங்கள் இதை சொன்ன என்னன்னா, அங்கே ஏன்ட்ட ஒரு சேனல்ல ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு. அதை தாண்டி அங்கே போய் ஒரு டிசி வந்து அருந்ததியர் மக்கள் தான் கே கஞ்சாவுக்கு காரணங்கிறாங்க. நான் எனக்கு அதிகாரத்தில் இருக்க ஒரு பிரச்சனையா இல்லை aadhav arjuna பிரச்சனையா? எனக்கு அதிகார ரைட்டு தான், உண்மையிலேயே அது நல்லது தான், நான் நான் வரவே இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கிற அந்த டிசியும் பிரச்சனை, ஆதவ் அர்ஜுனாவும் பிரச்சனை. நான் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் எதிர்ப்பேன். அது எப்படி நான் ஆதவ் அர்ஜுனாவை நான் இப்போ எதிர்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது? ஆனால் அவங்க கட்சியிலே கஞ்சா விற்கிறான்ல, இன்னைக்கு வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே அதான் சொல்லியிருப்பேன். அடுத்ததா சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக உங்களுக்கு தெரியுமா தெரியல தெரியல ஆக்சுவலி ஒரே ஒரே ஒரு உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்றேன்னா, அந்த ஆங்கர் வந்து aadhav arjuna உச்சநீதிமன்றத்தில் தனி தனிச்சட்டம் வேணும்னு சொல்லி கேஸ் போட்டுருக்காரு. ஏய், அதாவது உள்ளூர்ல ஓணாம் பிடிக்காதவன் அந்த பழமொழி தான் வருது. நீ மேடையில ஏறி சாதி ஒழிப்ப மக்களுடைய ம நின்று நீ பேச மாட்ட, சத்தமில்லாம பின்னாடி போற வழியில போய் நாங்க எதிர்த்துக்கிட்டா கேட்டா எவனா கேட்டா ஒரு பாயிண்ட்டுக்கு வச்சுக்கிறது, பாயிண்ட்டுக்கு ஏய் நாங்களும் எதிர்க்கிறோம்ப்பா, சாதி ஒழிப்பு எதிர்க்கிறோமையா அப்படின்றது. ஒன்றும் தவெக மாவட்ட செயலாளரோட லிஸ்ட் எடுப்போம், எத்தனை வருஷம் அவன் கட்சிக்குள்ள இருந்தான், எத்தனை அவன் என்ன சாதியில இருக்கான், சாதி பார்த்து யார் யார் பதவி கொடுக்குன்னு எடுத்தோன்னா அசிங்கமா போயிடும். இவங்க சாதி ஒழி பத்தி பேசுறதெல்லாம் நியாயமே இல்லை.
அந்த அந்த இடத்துல போய் அப்படி வந்து அவர் ஒரு சொல்றாரு, உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தில் சாதி ஒழிப்புக்கு தனிச்சட்டம் வேணும்னு தொடர்ந்து குரல் கொடுக்கிறது சிபிஎம், சிபிஐ, விசிகா. இன்னைக்கு அதுக்கு தனி குழு போட்டிருக்காங்க. உடனே சொல்ல தனி குழு போடுறது காலதாமதம் தோழர், தனிக்குழு ஏன் காலதாமதம்னா அப்ப சிபிஐ கரூர் விவகாரத்துக்கு தனி குழு போட்டுச்சே, அது காலதாமதம் சொல்ல வேண்டியதுதானே சார்? சார் சொல்லுங்க சார், அதுவும் காலதாமதம் தனிக்குழுன்னு போட்டுச்சே சார், எப்படி சார் உங்களுக்கு நியாயம்? ஒரு ரெண்டு வகையா பாக்குறீங்க ஒரு நியாயத்தை அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்புறமா அவர் சொல்றாரு, மாடர்ன் ஸ்கூல்ல என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தோழர் அந்த தோழர் மாடர்ன் ஸ்கூல் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னு அவர் சொல்றாரு. மனசாட்சியோட வடசென்னையில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் ஸ்கூலோட ஸ்ட்ரக்சரும் இப்ப இருக்க ஸ்ட்ரக்சரும் பேசணும். வடசென்னையில இல்ல ஸ்லம்ல இருக்கிறவன் ஐஐடி ஐஐஎம்ல போய் படிக்கிறது ஒரு பெரிய கனவா இருக்கு. அப்ப அது அது இல்லாம அவன் டைரக்டா அங்க போய் உட்காரும்போது, கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்ல படிச்சுட்டு அவன் போய் உட்காரும் போது அவனுக்கு பெருசா பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப இங்க மாடர்ன் ஸ்கூல்ன்ற ஒரு கட்டமைப்பு மூலியமா அவன் படிச்சு அங்க போய் உட்காரும் போது அவனுக்கு எளிதா இருக்கு. இதை நான் எதிர்க்கிறேன்னு சொல்றது என்ன மனநிலை? நீங்க மாடர்ன் ஸ்கூல்ல இன்னும் இதை கூடுதலாக கொண்டு வாங்க, இன்னும் இந்த வசதிகளை அதிகப்படுத்துங்கன்னு சொல்ற வாதம் சரியானதா, அது வேஸ்ட்ன்னு சொல்றது சரியானதா அப்படின்னு இருக்கு. அருகாமை பள்ளிகளை கவனிக்கிறது இல்ல, இருநூறு பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்கன்னு திரும்பவும் அந்த தோழர் அங்க போய் பேசுறத ஏத்துக்க முடியாது. அவர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு, கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சு, கவர்மெண்ட் சட்டக்கல்லூரியில படிச்சு லாயர் ஆயிட்டு இன்னைக்கு இப்படி பேசுறாரு. அரசு பள்ளியை மேம்படுத்து, அரசு பள்ளியினுடைய வளர்ச்சிகளை அதிகப்படுத்து, அடிப்படை வசதிகளை உருவாக்குன்னு சொல்றதுதான் நியாயமான வாதமா இருக்கும், அதுதான் கரெக்டா இருக்கும். ஆனா இவங்க பேசுறது வேறையா இருக்கு. எனக்கு அது என்னன்னு சொல்ல எனக்கு தெரியல, சீரியஸா எனக்கு சொல்ல தெரியல. இந்த வீடியோல இருந்து எனக்கு எதிரிகள் அதிகமாகலாம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. தப்புனா நான் தப்புன்னு தான் பேசுவேன். நீங்க மறுபடியும் சொல்றேன், இந்த வீடியோவையும் பாருங்க, அந்த சேனலை நான் டெலீட் பண்ணல, அதுலயும் போய் பாருங்க, ரெண்டு பேரோட வித்தியாசத்தையும் பாருங்க. இருநூறு பள்ளிக்கூடங்களை மூடி இருக்கா? ஆமா மூடி இருக்கு. நிரந்தரமா மூடி இருக்கா? இல்ல, தற்காலிக மூடல். இந்த தற்காலிக மூடல் எல்லா ஆட்சியிலையும் இருக்கும், எல்லா ஆட்சியிலையும் இருக்கும். அரசனுடைய பணம் வீணடிக்கப்படுகிறதா அப்படின்னா இந்த இடத்துல வந்து அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறாங்க, அவங்கள வந்து வேற ஒரு பள்ளிக்கூடங்களுக்கு மாற்றணும் அப்படின்னா அதுக்கு தேவையான வசதிகள் எல்லாத்தையுமே மாற்றணும். ஒன்றும் இல்லைங்க, இரநூறு பள்ளிக்கூடங்களை மூடுனாங்கன்னா மாணவர்களுடைய கல்வி சதவீதம் குறைஞ்சிருக்கணும்ல. எத்தனை மாணவர்கள் இதனால் கல்வி இழந்தாங்கன்னு ஒரு பட்டியலும் வரணும்ல. இரநூறு பள்ளிக்கூடங்களை மூடினா இந்த பட்டியலும் வரணும்ல, ஏன் வரல? அப்ப இது தற்காலிக மூடல். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில நடந்திருக்கு, கலைஞர் ஆட்சியில் நடந்திருக்கு, ஜெயலலிதா ஆட்சியில் நடந்திருக்கு. இது எப்படி நடக்கும்னா, இங்க பள்ளி எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னா அங்க மாத்துவாங்க. அதுக்காக அருகாமை பள்ளியை மூடிட்டு கவனிக்கிறது இல்லைன்ற பொருளை வந்து இந்த இடத்துல திணிக்கவே முடியாது. நீங்க நீங்க அந் அந்த வாதத்தை அவங்க ரொம்ப கிளவரா கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவர் அதுல இடத்துல பேசும்போது சொல்றாரு, நீங்க வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புரோகிராம் நீங்க போயிருந்தீங்க, அப்புறம் நான் தான் போவேன். நான் திரும்பவும் சொல்றேன், ஏய் இன்னும் பத்து வாட்டி கூப்பிட்டா கூட மொத ஆளா போய் உட்காருவேன். அரசு பள்ளியை பத்தி ஒருத்தன் புகழ்ந்து பேசணும் வாடான்னா மொத ஆளா நான் தான் போவேன்.
முதல்ல நான் போவேன். ஏன்னா முழுக்க முழுக்க அரசு பள்ளியில மட்டுமே படிச்சிருக்கேன். ஆறாவதுல இருந்து நான் வந்து அரசு பள்ளியில தான் படித்தேன். அது முன்னாடி வரைக்கும் பிரைவேட், என்னால் படிக்க முடியல. மாசம் மாசம், அப்போல்லாம் மாசம் மாசம் ஃபீஸுங்க. நான் படிக்கும் போது மாசம் மாசம் ஃபீஸு டைரியில் எழுதி கொடுப்பாங்க, இந்த மந்த் ஃபீஸ் அப்படின்னு எழுதி கொடுக்கணும். அப்போவே முந்நூறுரூவா ஃபீஸு. அப்போ நான் அரசு பள்ளியில் படிக்கும் போது ஒரு வருஷத்துக்கே நானூறுரூவா தான்னா, இப்போ அதுவும் இல்லை. நான் எய்டட்ல படிக்கும் நானூறுரூவா, இப்போ அதுவும் கிடையாது, இப்போ ஃப்ரீ. அப்போ இவ்வளவு இழிவா ஒருத்தர் அரசு பள்ளியை பேசுறாரு அப்படின்னா பல விஷயங்கள் அரசு பள்ளியில நல்ல நல்லது நடந்திருக்கு. இது எல்லாமே நான் ப நல்லது நடக்கலைன்னு ஒருத்தர் பேசுனேன்னா நான் எதிர்த்து பேசுவேன். அரசு பள்ளியினுடைய பெருமையை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். அரசு பள்ளியை பத்தி தாழ்வா பேசுறோம்னா அது ஒரு வகையில பிரைவேட் ஸ்கூலுக்கு ப்ளஸ் தான். நீங்க கடைசியா ரஜினிகாந்த் அவர் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, அதுல திட்டமிட்டு அரசு பள்ளியை குறை சொல்லக்கூடிய வேலைகள் இங்க நடந்துகிட்டு இருக்குங்கிறத காட்டியிருப்பாரு. அதுதான் இங்க இருக்கவங்க எல்லாருமே பண்றாங்க. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அந்த தோழர் வாயிலிருந்து வந்தது தான். தவெகவுடைய பொதுச் செயலாளரே ஒரு வீட்டில் ஒரு ஓட்டு இருக்குங்கிறார், கட்சியில இருக்க கட்சி தலைவரும் ஒரு வீட்டில் ஒரு ஓட்டு இருக்குங்கிறார், ஒட்டுமொத்தமா அந்த கட்சியில இருக்க எல்லாருமே ஒரு ஒரு வீட்லையும் ஒரு ஒரு ஓட்டு இருக்குங்கிறார். நாம அதை கிண்டல் பண்றோம் வேற. ஒரு படி மேலே போய் இவர் ஒரு ஒரு வீட்லையும் ரெண்டு ஓட்டு இருக்கான், ஒரு ஒரு வீட்லையும் ரெண்டு ஓட்டு இருக்கான். ரெண்டரை கோடி ரேஷன் கார்டில் ரெண்டு ஓட்டுனா அஞ்சு கோடி ஓட்டு இவர் vijay வாங்க போறாருன்னு இவர் சொல்றாரு. அப்ப இப்படியான மனிதர்களை நாம எதிர்க்கிறதா இல்லை கண்டுக்காம விடுறதா என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் இவர் என்னோட நட்பு வட்டத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கார். இவர் மறுபடியும் இன்டர்வியூ வந்தாருன்னா நான் தாராளமாக உட்காருவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, மறுபடியும் உட்காருவேன். நான் வந்து திரும்ப திரும்ப அந்த நேர்காணலில் என்னோட ஒரே ஒரு கேள்விதான், இங்கே பாருங்க தோழர், திமுக எதிர்ப்பா? நானும் எதிர்க்கிறேன், வாங்க சேர்ந்து அதில் ஒரு ஒத்து போயிட்டோம். திமுக எதிர்ப்பு, திமுக சரியில்லை, பிரச்சனை இருக்குது, ஆமாம் நான் ஒத்து போகிறேன், நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க, ஒத்து போகிறோம். அப்போ அதில் விவாதம் இல்லை. என்னோட பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் தவெகவை ஆதரிக்கிறீங்க, நான் எதிர்க்கிறேன். ஏன் ஆதரிக்கிறீங்க நீங்க? நான் உங்களை கேள்வி கேட்கிறேன், நீங்க நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம், ஏன் எதிர்க்கிறேன்னு கேள்வி கேட்கலாம். நான் ஆயிரம் காரணம் வச்சிருக்கேன். ஏன் எதிர்க்கிறேன்றதுக்கு நீங்க காரணங்களை சொல்லுங்க, சாரி ஆதரிக்கிறேன்ற காரணம் சொல்லுங்கன்றதான் என்னுடைய டிபேட்டு. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் ஓடுது, இதுதான் நம்ம பேசணும். அந்த நேர்காணலில் அவ்வளோதான் பேசியிருக்கோம். ஆனால் வந்து அந்த இவர் போய் அந்த தோழர் அங்கே போய் கொடுத்த நேர்காணலுடைய மையப்பொருள் என்ன அப்படின்னா, ரெண்டுத்துலையுமே ஒரே மையப்பொருள் தான். நான் வந்து பல வருஷமாக சமூக சேவையில் இருக்கேன், நான் மக்களுக்காக போராடுறேன், நான் பல வழக்குகள் வாங்கியிருக்கேன் அப்படின்றது தான். நல்லது தான், கரெக்டு தான், ஆமாம் போராடுதான் ஆகணும், வேற வழி இல்லை, இந்த சமூகத்தில் பிறந்துட்டோம் எல்லாருமே போராடி தான் ஆகணும், கரெக்டு. அது யாருமே கேட்கல. ஆனால் நம்ம கேட்கறது ஏன் தவெகவுக்கு ஆதரவு? நான் ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுது தவெக, அது சொன்னார். அந்த பாயிண்ட்டை கடைசி வரைக்கும் சொல்ல கேட்டால் கூட்டணி கட்சிகள் மைனாரிட்டிக்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுதுங்கிறாரு. அது இது எந்த என்னன்னு எனக்கு புரியல. கூட்டணி கட்சிகள் டிமாண்டை கிரியேட் பண்ணுதுன்னா ஒவ்வொரு தேர்தல்லையுமே கூட்டணி கட்சிகள் ஏதாவது பேசுவாங்க, பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, தோட்டத்திலேயோ எல்லா இடத்துலையும் பேசுவாங்க. இவர் இவர் என்னமோ புதுசாக ரிசர்ச் பண்ண மாதிரி டிமாண்டை கிரியேட் பண்ணுதுன்னெலாம் பேசிகிட்டு இருக்காரு. சரி, பேசிட்டு போட்டவங்க பிரச்சனை இல்லை.
மறுபடியும் ஃபோன் பண்ணாருன்னா நான் ரெடி, நேர்காணல் எடுக்க வரட்டும், பேசுவாரான்னு பார்ப்போம். ஆனால் அவர் வந்து கடையை நேர்காணல் முடிச்சுட்டு ஃபோனை வைக்கும் போது அடுத்த நாள் எனக்கு அதெல்லாம் எடுங்க எடுங்கன்னெலாம் பேசியிருந்தார். எடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னதான் இப்போ போட்டிருக்கேன்னு. மறுபடியும் வந்தாருன்னா இனிமேல் நான் உங்கள் மேலே மரியாதை வச்சுருந்தேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் ஃபோனை வச்சார். நான் ஏன் நான் எனக்கு தெரியும் நான் சரியாக தான் பண்ணியிருக்கேன். அதில் எடுத்த ஒரு பாட்டு வந்து ஒரு சின்ன பாட்டு, அதை அவர் சொன்ன ஒரு விஷயத்தில் அவர்கிட்ட கன்சர்ன் கேட்டுட்டு தான் நான் அதையும் எடுத்தேன். அந்த வீடியோ கட்டிங் ஒட்டிங்கே கிடையாது, அது அவருக்கும் தெரியும். அவருடைய பிரச்சனைனா தலைப்பு ஏன் அப்படி வச்சிங்க, ஆதவ் அர்ஜுனாவை செருப்பால் ஏன் அடிப்பேன் அப்படின்னு தான் அவருக்கும் தெரியும். அவர் நியாயமாக தான் அதையும் கேட்டார், ஓகே. ஆனால் இது வந்து அங்கேயும் இங்கேயும் போய் வேற வேறையாக பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை. அவரை விரும்பக்கூடியவர்கள் தாராளமாக அவரை விரும்புங்கள், அவரை ஃபாலோ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரெண்டு இன்டர்வியூ பாருங்கள், தவெக ஆதரவில் நான் வந்து உடன்படலை, அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட்டு. அதுதான் நேர்காணல். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஆளுநரே வந்து நேற்று மேடையில் பேசும்போது அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குது, ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கு, இங்க இருக்கிற கம்ஃபோர்ட் ஜோன் வந்து நார்த் இந்தியாவில் கிடையாதுன்னு இங்க இருக்க ஆளுநர் சொல்றாரு. இங்க இருக்க ஆளுநர் சொல்றாரு. ஏன் தேர்தல் நேரத்தில் அவர் மாத்தி சொல்லல, ஏன் அப்படி சொல்றாரு? அவர் சொல்றாரு, நான் பொய் சொல்ல, நான் வீடியோவோட காட்டுறேன், இருக்கு. ஆனா இங்க நட்பு சக்தியில இருக்கிறவர்கள் உங்களுக்கு நீங்க ஆளும் வர்க்கத்தை எதிர்க்கணும், சரிதான், உடன்படுறேன். ஆளும் கட்சியை எதிர்க்கணும், சரிதான், உடன்படுறேன். ஆனா அதுக்காக ஒரு ஒரு மோசமான ஒரு கட்சியை வந்து ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லாத ஒரு மோசமான ஒரு பேருக்கு ஒரு கொள்கையை கையில கொண்டு வந்துகிட்டு இருக்கிற ஒரு கட்சியை நீங்க ஆதரிப்பீங்கன்னா நான் உங்களையும் சேர்த்து தான் எதிர்ப்பேன். அதான் என்னுடைய ஸ்டாண்டு. அதுக்கு நீங்க என்னை தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, இதுதான் என்னுடைய ஸ்டாண்டு அப்படின்றதான். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.